புறவட்டி மணவலனே எங்கள் மயிலாறு பரிவேலனோ
அப்படிங்கண்ணே.
எங்கள் மயிலாறு பரிவேலனே
போய் போய் அப்படி
புறவட்டி மணவலனே மயிலாறு பரிவேலனோ எங்கள் சூரரை கொன்றவரோ சுப்பிரமணி வேலையா.
அப்படி அப்படி
எங்கள் அரக்கரை கொன்றவரோ ஆறுமுகம் வேலையா.
அப்படி
எங்கள் சுப்பிரமணி வேலையா சூரரை கொன்றவனே.
அப்படி.
யாருக்கு?
போய் நான் இங்கே ஐயா மகாராஜுவா.
நான் எங்க போய் நாசுவேன்?
ஏங்க குளி மூடுறேன் சாமி.
யாரை பார்த்து குழி மூடுன்னு சொல்கிறாய்?
ஓய்
என்னை பார்த்து
ஆ உன்னை பார்த்து மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர்.
என்னை பார்த்து எப்படி குழு மூடுன்னு சொல்கிறாய்?
பாவங்க செத்து போன. ஏங்க மகாராஜா,
கை வலிக்க மாட்டேங்குது எல்லாருக்கும். அடிடா அடிடா.
ஏங்க ஏங்க போய் நானுங்க எல்லாம் கூத்து முடிஞ்சு எல்லாம் அவங்க வீட்டுக்கு போலாம்.
யாருக்கு போனால் போகட்டும்.
ஆயா
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு கடைசி வரைக்கும் யாரு கூத்து, கடைசி வரைக்கும் யாரு கூத்து பாப்பா?
சின்ன பையிலே சின்ன பையிலே தேதி கேளடா, சின்ன பையிலே சின்ன பையிலே தேதி கேளடா, நான் சொல்லும் வார்த்தையில அர்த்தம் இருக்கும் எண்ணி பாராடா, நீ எண்ணி பாராடா.
சரி
இங்க சின்ன பையிலே சின்ன பையிலே தேதி கேளடா, இங்க வளரணும் வளரணும், இங்க அறிவு வளரணும், இவன் புழலும் வளரணும்.
கேளடா.
டேய், இதுக்கு மேல அடிச்சான்னு வச்சுக்க ஓத்தா பொறி புண்ட மோனு, அவ்வளவுதான் பாத்துக்க.
பேசுவதற்கு நேரம் இல்லை.
போய் ஆமாங்க, பேசாதுங்க, அப்படியே இருக்கு உண்மையாட்டுமே.
பேசிக்கொண்டால் காலங்கள் தாமதம். குறுக்கு குறுக்கு பேசுனா வச்சுக்க தள்ளி விடுங்க தாய்வாளி.
போய் தள்ளி போடுத ஒரு அடியா.
இருட்டாலும் வீண்பேச்சுக்கு நேரம் இல்லை.
போய் நேரமில்லை.
பேசிக்கொண்டிருந்தால் காலங்கள் தாமதம்.
ஆமாங்க, இருந்துட்டாலும் வந்தீங்களே, உங்களோட பேர் என்ன?
அப்படி இருட்டாலும் நான் பத்திரேன். எமது பெயர் என்ன தெரியுமா?
நீ சொன்னால் மட்டுமே தெரியுங்க, சொல்லாத சொல்லலாம் தெரியாது யாருக்குமே.
இருட்டாலும் அப்படி என் பெயரை சொல்வதாக இருந்துட்டாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
போய் போய் மகா நாடு, ஆமா பொன்னாடு.
நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த அழகு தீரு பொன்னாடு. பொன்னாட்டின் பெயர் என்ன?
இந்த ஊர் பேர் நான் சொல்லணும்.
ஆமா.
ஆயா நீ ஏன் நல்லா கேளு. ஓய் பாரு, இல்ல இந்த ஊர் பேரும் நானே சொல்லணும் ஆயா. இது என்ன சாமி, சாமி பேரும் நானே சொல்லணும். அதுக்கு என்ன கூத்து விட்டுக்கிறாங்கன்னு கூத்து பேரும் நானே சொல்லணும். எல்லாம் நானா சொல்லி விட்டனா நீ யார் ஊருக்கு வாசம் போட்டு வெளியே வர?
சம்பளம் வாங்கல ஓசி முண்டி வந்தாங்கடா.
பணம் வாங்கல 2500 ரூபா. ஓடு எல்லாம் நானே தான் சொல்லணுமா? கொஞ்ச நேரம் தான் வெளியே வந்து அரை மணி நேரம் சூ சூத்தா அடிச்சு உள்ள போய் படுத்துக்குவான்.
ஏண்டா கோமாளி யாரு?
போய் நான் தாங்க.
நீ தானே.
ஆமா,
2500 சம்பளம் வாங்குறது யாரு?
நான் தான் நினைச்சு வாங்கிதான்.
செட்டுக்கு முன்ன வேசக்கார யாரு?
இந்த கேளம் போக்கம் தாங்க.
பதில் இருக்க நீ யாரு?
நானே தான், நானே தாங்க.
நீ எத்தனை? நீ சொல்லாம அப்புறம் நாங்களா சொல்லுவானோ?
ஓ இது நானே தான் சொல்லணும்.
என் நாட்டின் பெயர் என்ன?
ஆ?
இந்நாட்டின் பெயர் என்ன?
ஓ, இந்த ஊர் பேர் கேக்குறீங்க.
ஆமா.
ஏங்க, இந்த பாக்கு வாங்கினது யார் சாமி? நீ தானே வாங்கின. ஊர் பேர் தெரியாது. யார ஊம்புக்கூடாது, யார ஊம்புக்கூடாது வாங்கின? ஊர் பேர் தெரியாது, என்ன வாங்கின?
அதுதான் எட்டாடா ஊரு.
ஏங்க தொட்டு தோற.
அது அப்படி தெளிவா சொல்லிட்டு போறது பார்த்தா.
ஊர் பேர் தெரியும், பாக்க வாங்கிக்கிறான். Bloody nonsense.
Ready nonsense.
ஏய் ஓய், ஆமா, தாய் திருநாடு வேண்டும்.
இதை தொட்டுத்துறை என்றால் நம்மளுக்கு ஒரு தாய் திருநாடு. அப்படி தாய் திருநாடாக இருந்துவிட்டாலும் இன்னும் எப்படி தெரியுமா?
சரி, எப்படி?
எனக்காக என் வேடத்தை பாராட்டி இன்னும் யார் யார் தெரியுமா?
பாராட்டி யாருங்க?
ஆணால் பெண்ணிட்ட அப்பன்மார்களும் பெண்ணால் பெண்ணிட்ட தாய் இனமார்களும் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் கலை கற்று கலை ஆசிரியர்களும் எனக்காக என் வேடத்தை பாராட்டி 10, 20, 100, 500 பின்னணித்துள்ளார்.
அப்பா மார்களும், தாய் இனமார்களும், ஆமா, மாணவ மாணவிகளும், சரி, பின்னணித்துள்ளார்.
எப்படி அவள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், எந்த முகம் போனாலும் தத்து முகமாக தான் திரும்பி ஆண்பட பக்கமெல்லாம் அரசு பெற்று பெண்பட பக்கமெல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்க வேண்டும் என்று
எப்படிங்க? எப்படி இருக்கணும்? தான் திரும்பி, சரி, செல்வம், ஆமா, நீங்க வேணும் என்று,
இன்னும் இளைய பெருமாள் சந்நிதி எவ்வாறு வளர்கிறதோ அது போல இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறாங்களே.
ஆமா, சரி, ஆமா,
காசு கொடுத்தவங்களும் சரி, காசு கொடுக்காதவங்களும் சரி, தூங்குறவங்களும் சரி, உட்காந்துட்டு இருக்கிறவங்களும் சரி, எல்லாரும் நன்றாக ஓங்கி வளர வேண்டும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
இருக்கிறவங்களும் சரி, ஆமா,
சமர்ப்பணம்.
அப்படியா?
இன்னும் அது மட்டுமல்ல, இன்னும் எப்படி தெரியுமா?
ஓய், சரி, ஆமா,
இன்னும் அண்ணனாகப்பட்ட யூடியூப் சேனல் செல்வம் அண்ணா நம்மளுக்காக அரும்பாடு பட்டு எங்கிருந்து வருகை தந்துள்ளார்?
ஆமாங்க. எங்கிருந்து?
சேலம் மாவட்டம் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியிலிருந்து நம்மளுக்காக வீடியோ பிடிக்க வேண்டும் என்று எங்க கருமுதுரைக்கு வந்திருக்கிறார்.
ஆமா, இருந்து, ஆமா, ஆமாங்க.
இன்னைக்கு ஆமா, அவர் எப்படி தெரியுமா?
இன்னைக்கு கருந்துரைக்கு வந்திருக்கிறார். எப்படி?
யூடியூப் சேனல் Giramiya Therukoothu என்றென்றும் மேன்மையாக வளர வேண்டும் என அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
தெருக்கூத்து
ராமோஜயம்.
அப்படியே ஆகட்டுங்க.
இருந்துட்டாலும் இன்று தினம் எதற்கு கூத்து வைத்துள்ளார்?
இருந்துட்டாலும் ஓய்,
என்ன நாடகம்?
இளைய பெருமாளுக்காக தேர்தலாக போட்டு,
கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு.
ஆமா, கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று ஓர் இரவு ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து என்று புனித கலையை வைத்துள்ளார்.
இன்று வைத்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
அருமையான நாடகங்க.
என்ன நாடகம்?
ஸ்ரீ மகா பாரதியில ஒரு பாகமாய் விளங்கக்கூடிய
ஸ்ரீ மகா பாரத்திலே ஒரு பாகமாக விலகி வரக்கூடிய
இருட்டடி வீரன் புடுகாசுரன் சம்காரம். ஓய், அந்த நாடகம் இல்லையா?
வீணா வாயை கொடுத்து ஒரு சூத்த புண்ணாக்காத.
ஓ, இது நேற்று நைட்டு ஆடுனுச்சு.
என்ன நாடகம்?
ஏங்க, அர்ஜுனன் தவநிலை.
இன்னும் அர்ஜுனன் தமிழில் என்றால் ஒரு தெய்வ,
ஆ ஆமாங்க, உனக்கு அதுதான் வருது.
ஒரு புனித கலை.
சரி, வந்தீங்களே, என்ன?
இந்த நாடகத்தை நான் வந்தேன். எமது பெயர் என்ன சொல்லட்டா? சொல்கிறேன்பா.
சொல்றேன், பால் சொல்றேன்டா.
இந்த காலையில் புதிய மாதம் பாலத்தூருக்கள் போல அப்படி இந்த காலையில் புதிய மாதம் பாலத்தூருக்கள் போல நான் தகதவை எட்ட பாலுவா நானே
போய் யாருங்க?
இருடா, இருடா.
இருடா கேன புண்டை. உறவன் கூத்தங்கட்ட கூதிங்கட்ட போடே ஐயா பையன். கூத்தங்கட்ட கூதிங்கட்ட வந்த உடனே அடி அடிக்கிற. வீட்டுக்கு பண்ண போடா டேய்.
ஐயோ வேணாம் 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 வேணாம்.
டேய் எழுந்திருக்கா. டேய் என்னடா உங்களுக்கு கோவம்? எங்க போற வாங்க. எதுக்குடா அடிக்கிறீங்க? ஓய் ஏடா வீட்டுக்கு போற?
ஏய் வாடா, பைக்ல வா, பைக்ல வா,
ஏண்டா டேய், என்னடா வந்ததை வராட்டி லொடுக்கு போடு லொடுக்கு புண்டு அவன் அடிச்சுக்கிறான்.
பைக்ல வா, பைக்ல வா.
ஏன் உறவன் கூத்துங்கிட்ட கூதிங்கிட்ட போய் வீட்டுக்கு போன விட்றா டேய்.
ஏய், நீ போறதெல்லாம் தப்பு இல்ல.
ஓய் சரி.
நீ இப்ப யாரு பேக் எடுத்துட்டு போற?
ஆ
ஏய், இது யார் பேக்குடா?
ஓய் இது யாரு பேக்கு?
இது யார் பேக்கு? ஏடா போறத போற வீட்டுக்கு ஓ பேக் எடுத்துட்டு போவாமா?
ஆ சரி. ஆ
நான் வேஷம் போற பேக் எடுத்துட்டு போனா நான் எப்படா வேஷம் கட்டுவேன்?
லெஃப்ட். இருடா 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 லெஃப்ட். ஏய் இருடா இருடா. போடா. ஏண்டா டேய், இது இது ஏண்டா இது உன் பேக்கா?
ஏய் ஏய், ஏன் பேக்கு?
அடா உன் பேக்கு.
இந்தாடா, ஏன் பேக்குடா?
அதான்டா இது உன் பேக்கு.
ஏய், இது எனது பை.
இது ஊம்பையா?
ஏய், போறத போறா, உன் மஞ்ச பை உள்ளக்குது, எடுத்துட்டு போ.
ஓய் ஆ இது உன்னோட பேக்கு. எனக்கு மஞ்ச பைய உள்ளக்குது.
ஆ, எடுத்துட்டு போவடா.
அந்த மஞ்ச பைய எடுத்துட்டு போகணும்.
ஏன் பேக் எதுக்குடா எடுத்துட்டு போறா?
ஏன்னா மைசூருக்கு என் பேக் எடுத்துட்டு போகணும்.
மைசூர்ல போகணா, காங்கேயம் போலாம்.
டேய் என் பேக் எடுத்துட்டு போனா போனா போட்டு விட்டுருவான் கோமாளி, போனா போட்டுட்டு.
ஓய், ஆமா, போனா போனா எங்க செட்ல நான் ஆளுன்னு நினைச்சியா?
இதே உன் பேக் எடுத்துட்டு போனா காலைல என் வீட்டுக்கு வரல பேக்கை தேடிக்கிட்டு அப்ப பூரா ஜாமான் புடிங்கிட்டு விட்டுருவோம்டா.
ஆ ஆமா,
அதுக்கு தான் உன் பேக்கை தூக்கிட்டு போனது.
பையம்மா விவரம் போடாடி.
என்ன எடுத்துட்டு போடா, உன் பையன் எடுத்துட்டு போடா.
ஏ பட ஏய்
ஏய் ஏய் ஒத்த லவடிக்கு பால்.
கிரீட்டாலும் டேய் கிரீட்டாலும் எமது பெயர் ராஜாதி ராஜன், ராஜ
ஓய் இருந்துட்டாலும் ராஜாதி ராஜன், ஆமா, ராஜ மாடு தாண்டான், மந்திரி கண்டுபிடி தாண்டான்.
என்னால ஏய் அப்படி இல்ல.
ஓய்,
ராஜாதி ராஜ ராஜ வார்த்தாண்ட ராஜ வீரத்தில குலகன்.
வீரத்துல வீரத்துல
ராஜ வீரத்தில குலகன்.
ராஜ வீரத்துல கொலகாரன்.
நான் என்ன கொலையடா செஞ்சேன்?
நீங்க தானுங்க சொன்னீங்க.
சீறி வரும் சிங்கத்தை போல், பாய்ந்து வரும் புலையா போல்,
சீறி வரும் சிங்கத்து போல், பாய்ந்து வரும் பூலுக்குட்டி போல்.
இப்படின்னு சொன்ன சாட்டில வாங்கிக்காத.
பூனையே புலியை போல்.
பாய்ந்து வரும் புலிய போல், எமது பெயர்.
உன் பேரோ?
உன் பேர் இல்லடா டேய், என் பெயர்
உனது பேர்
உனது பெயர்
சகாதேவன்.
சாக்கு தேவனுக்கு, சாக்கு தேவனுக்கு, சாக்கு தேவனுக்கு, சாக்கு தேவனுக்கு.
நான் இந்த ஊரு பேர் வந்தாலே வெள்ளிமலையில இருக்கிற தோரணம் கட்டி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகமே வரும். அப்ப ஏண்டா இந்த தொட்டுத்துறையில நான் சாக்கு விற்கவா
போய் நீங்க சாக்கு தேவன் சாக்கு தேவன்னுங்க.
சகாதேவனாக இருந்துட்டாலும் நான் எப்படி பிறந்தேன்?
சகாதேவனுக்கு பெற்றாலாம் எப்படி பிறந்தீங்க?
என் தாயார்.
ஏ மகனே, டேய் கொப்புண்டா, டேய் நான் தானே கொப்புண்டா, டே மகனா, டே மகனே, ஐயோ மகனே, ஓ மகனே, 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 நான் தானே கொப்புண்டா டே.
ஐயோ எங்க அப்பாவா? அப்பா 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 ஐயோ அப்படியா?
ஆமாடா மகனே, டேய் நீ தானே மகன், நான் தானே அப்பன்.
மகனே.
டேய் மகனே, நாங்க அப்புண்டா.
ஏய் அப்பா என்ன பெத்த பெத்தன்னு சொல்றீங்க, நீ என்ன பெத்தையா?
மகனே, நான் தானே உனக்கு பெத்தண்டா டே மகனே. ஆமாடா மகனே.
அப்பா என்ன பெத்தேன்னு சொல்றீங்க,
ஓய், என்னைய பெத்தே பெத்தன்னு சொல்றியே,
என்ன எப்படிப்பா பெத்த?
உங்க அம்மால ஓத்துதடா பெத்த. போடு போடு போடு, தூத்தா மூடு. காலு காலு ஏன்
ஏடா ஏடா கோமலேன்னு ஏடா
ஓ தாத்தா, நீ எப்படி உன் பையனெல்லாம் பெத்த?
டேய்
ஐயோ, சட்டை யாரோ எடுத்து போயிட்டாங்கடா.
ஏடா வாங்குற?
அவன் குடுக்கற நான் வாங்குறேன், உனக்கு என்னடா?
அப்ப வாங்கு வாங்கு.
நீ சூத்த மூடு மூடு.
ஏய் என் தாயார் தந்தையார், இந்த சகாதேவனை பெற்ற என் தாயார் தந்தையார் சொல்றேன்பா.
ஓய், யாருங்க தாய் தந்தை யாரு? அப்படி
எப்படா ஆட்டுக்கிற?
சரி, வாயை மூட்டு வாய் இடத்துல ஆடுறா. இங்க வரா.
ஆடுனாலும் தப்புன்றான், வாயில பேசினாலும் தப்புன்ற.
வாயை மூட்டு ஓயாடா. அங்க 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 ஆடு, இங்க வந்து ஆடுனா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
நண்பா தத்துபதி
அப்படி
நான் சொல்றடா நண்பனே கேளுமாடா.
அப்படி
நண்பா 10 மாதம் தான் சுமத்தி பங்குடன பெற்ற மாதா. நண்பா மாறால
அப்படி போமாப்பா. யாரடி
ரைட்டு.
நீ யாரா ஊத்தாக்கல?
நான் எப்படி ஆடுற, நீ எப்படி ஆடுற?
நீ ஆடு.
இல்லப்பா,
என்னடா மகாராஜா எவ்வளவு சுத்து சுத்துட்டு சுத்துறாரு, நீ என்னடா இப்ப எப்படா சுத்துற?
ஏய் ஏய் இருடா, நானும் சுத்தி சுத்தி ஆடினேன்.
ஏ அப்படியே சுத்துறா?
என்ன அவர் பார்த்து ஆடணும், அவ்வளவு தானே?
அவரு பார்த்தாடுங்க சரியா? ஒழுங்கா ஆடணும்.
ஒழுங்கா ஆடுறா, அவனு ஒழுங்கா ஆட சொல்றான்.
ஒழுங்கா ஆடு. இவர் ஆடுவாரு.
அவன் கோண கோணையா காலு கோண கோணையா வச்சு ஆடுறான், நேரா வச்சு ஆடணும்.
நண்பா மாறால கட்டி மடி மீது நடுபாலகி.
அப்படி
நண்பா பெற்றெடுத்த தாயாராடா.
ஆடா ஊதாப்பா அடியாப்பா, யாப்பா நிறுத்திக்கிறீங்க?
ஆடுறா, ஏ ஆடுறா, ஆடுங்களா?
இவன் என்னடா உட்காந்து உட்காந்து என்னடா அங்க உட்கார்ந்து வந்து ஆடுற.
ஏ நான் ஆடுனா உனக்கு என்ன தாண்டா ஆகுது?
உன்னை இங்க ஆடுறதுல அங்க யாரா போக சொன்னா?
நீங்களே கேளுங்க. எனக்கு ஆரம்ப எங்க அங்க போய் ஆடுறதா அப்படி?
அங்க வழியா விட போன, அங்க வந்து ஆடுறா வாடா.
பத்து பத்து.
அப்படி
சூப்பரா ஆடுறப்ப கோமாளிக்கு.
ஏய் கம்முன்னு ஆடாண்ட, ஏன்டா பிடிக்கிற?
ஏ வா, நீயே கேளு ஐயா. இப்ப நான் என்ன போட்டு ஆட்டு மேல வீட்டுக்கு போட்டுமா?
கோமாளி காசு.
அப்புறம் நீ அடிக்கிற அடிக்கிறேன்னு சொல்றியே, அடிக்காம அப்புறம் நிக்கிறதா அப்படி?
டேய் குண்டி மூட்டைங்க வந்து ஆடுறா வாடா.
நான் இல்ல, நானே வந்து அவனுக்கு என்னத்தான் வருதா தெரியல.
அங்கடா ஆயா வெட்டி பேச்சு இங்க வாடா. ஐயோ கேப்பல இங்க வாடா.
இருட்டாலும் என் தாயார் தந்தையார் என்னை பெற்ற என் புண்ணியவதி.
ஓய் யாருங்க? யாரா உங்க அம்மால புண்ணு குஞ்சி?
மறுபடியும் பேசுனா நான் அழுதுருவேன்.
யாரா புண்ணியவதி?
என் தாயார் தந்தையாரோ பாட்டு மகா ராஜருக்கும் குத்தி மந்தருக்கு பிறந்திட்ட நானோ இந்த சகாதேவன்.
யாரு மகாராஜா? பாண்டு மகாராஜா இருக்கும். யார் யாருங்க? ஓ, நீங்களும் சகாதேவன்.
ஆமாம்,
பாண்டுபுத்திர மன்னனுக்கும் குந்தி மந்தார அம்மாவுக்கும் நீங்கள் யார் யார் எப்படி பாருங்க பிறந்தீர்கள்?
குந்திக்கு பிறந்தது மூவர், தர்மர், வீமர், அர்ஜுனர்.
யார் யாரு? அர்ஜுனன்.
மந்தருக்கு பிறந்தது நகுலன், சகாதேவன்.
ஓஹோ, மொத்தம் 5 பேரு.
ஆமாம், 5 பேர் பிறந்திட்டாலும் நண்பா எங்களுக்கு பக்கம் பகையாளி பாதி நாட்டு சத்திராதி.
சரிங்க. பிறந்திருந்தாலும் யாரு? சத்ராதி.
யாருன்னு சொல்லட்டா?
யாரு சாமி உங்க எதிரி?
சொல்கிறேன்பா. என்ன பக்கு நல்லா
அப்படி.
பக்கு நல்ல பகடையாடி பாதி நட்டத்தான் பாரித்தார். நண்பா சூது நல்ல பகடையாடி சொத்த நட்டத்தான் பாரித்தார். இந்த பக்கு நல்ல பக்கு நல்லா பகடையாடி சூது நல்லா பகடையாடி சொத்த நட்டப்பான் தான் பறித்த என்ன பெத்த மகராசி, உனக்கு ஏன் அதுக்குள்ளார தூக்கம் வருது?
ஆ சரிங்க. ஆ
ஐயோ, என்னாச்சு உனக்கு? தூங்கலப்பா, நீ தூங்குறத நான் பார்த்தனா இல்லையா? இருந்தாலும் என் பெரியப்பாகிய
ஓய் ஆ
அந்த கௌரவ படையிலிருந்து துரியசேனன் துரிய மாமன்னனின் பெரியப்பா சுதந்திர பகடியாடி சொந்த பான் பறித்தார்.
சரிங்க. ஆ சரி. ஆ
பகுலெல்லாம் பகடியாடி பாதத்தை தான் பறித்தார்.
சரிங்க.
நடக்கின்ற வழியில நச்சுமுறை நாட்டி வைத்தார்.
நாட்டி வைத்தார்.
இப்படி சித்திரவெல்லாம் பண்ணி நாங்க 9வது வனத்தில் இருக்கின்றோம்.
சரி. ஆ அப்படியா?
ஆமாம்.
சரி.
இன்று தினம் என்ன காரணமாக தெரியுமா?
ஆ உங்க அண்ணன் தருமர் விமலா வந்திருக்கிறார், சென்று பார்க்கலாமா?
சென்று பார்க்கலாம்.
வா போலாமா?